இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. கடந்த சில நாட்களாக அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் எபேசியர்கள் நிருபம் 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலிருந்து கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று சோதித்து பாருங்கள் என்ற வசனத்தின் அடிப்படையிலே நாம் வார்த்தைகளை தியானித்து கொண்டிருக்கிறோம். விசுவாச வாழ்க்கையிலே அநேகர் ஒருவேளை தாங்கள் நடப்பதெல்லாம் சரி என்று எண்ணுகின்ற பெரும் கூட்டத்தை நாம் பார்க்க முடியும். இயேசுவின் நாமத்தை அறிந்திருந்தும் துணிகரமாய் பாவம் செய்கிற கூட்டத்தை நாம் அறிந்திருக்க முடியும். அது மாத்திரமல்ல, உலகத்திலே எல்லாம் உண்டு, எல்லாவற்றையும் அனுபவிக்க நமக்கு தகுதியிராது, அவைகள் பக்தி விருத்தி உண்டாக்காது. உலகத்திலே எல்லாம் உண்டு, எல்லாவற்றையும் அனுபவிக்க நமக்கு தகுதி இராது, நான் ஒன்றுக்கும் அடிமைப்பட மாட்டேன் என்று அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் கர்த்தருடைய ஆவியானவரை கொண்டு சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் அறிந்திருக்க முடியும். அப்படி என்றால் விசுவாச வாழ்க்கையிலே அனுதினமும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பிரியப்படுத்துகிற அனுபவம் நிறைந்தவர்களாக நம்முடைய வாழ்க்கை காணப்பட வேண்டும் என்பதை குறித்து பரிசுத்த வேதாகமம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஒவ்வொரு நாளும் அதிகாலமே ஆயத்தமாகி, ஆண்டவரே நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காண்பியும், உம்முடைய ஆலோசனை எனக்கு தாரும், நான் உம்மை மாத்திரம் பிரியப்படுத்தக்கூடிய அந்த கிருபையை தாரும் என்று கர்த்தருடைய சமூகத்திலே காத்து கிடந்து கேட்கிற ஒரு தன்மை நிறைந்த விசுவாசிகளாக நாம் இருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு இன்னும் தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. இன்றைக்கும் எண்ணாகமத்தின் புஸ்தகம் 24ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது ஆண்டவருக்கு பிரியம் என்று கர்த்தருடைய வார்த்தை நமக்கு மிகவும் ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. இஸ்ரவேலர் யார் என்று நாம் வேதத்தை திருப்புகையிலே கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் வாசிக்கிறோம்.
இஸ்ரவேல் ஜனங்கள் என்பவர்கள் மற்ற ஜனங்களிலிருந்து பிரித்தெடுக்கப்பட்டவர்கள் என்ற ஒரு வசனத்தை நாம் இன்னும் ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். இஸ்ரவேலர் யார் என்றால் தேவனுக்காக பிரித்தெடுக்கப்பட்ட ஜனம், தேவனுக்காக வாழுகின்ற ஒரு ஜனம் என்பதை நாம் பரிசுத்த வேதாகமத்தின் அடிப்படையிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். லேவியராகமத்தின் புஸ்தகம் 20ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தராகிய நான் பரிசுத்தராயிருக்கிறபடினாலே நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாயிருப்பீர்களாக, நீங்கள் என்னுடையவர்களாக இருக்கும்படிக்கு உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்தேன் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றும்படியாய், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கென்று பரிசுத்த ஜனமாய் நிலைத்திருக்கும்படியாய் ஆண்டவர் உங்களையும் என்னையும் மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்தேன் என்று சொல்லுகிறார். எதற்காக பிரித்தெடுத்தாராம்? நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்கள் எனக்கேற்ற பரிசுத்தத்தோடு கூட காணப்பட வேண்டும். நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்கள் அனுதின ஜீவியத்திலே பரிசுத்தமுள்ளவர்களாக நடக்க வேண்டும் என்பதாக ஆண்டவர் நம்மை பிரித்தெடுத்தார் என்று வசனத்திலே நாம் ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். தேவனுடைய மகத்துவங்களை, தேவனுடைய அதிசயங்களை, தேவனுடைய அற்புதங்களை, கர்த்தருடைய ஆவியானுடைய அபிஷேகத்தை அறிந்திருக்கிற நாம் அவருக்கென்று எந்நாளும் பரிசுத்தமாய் நிலைத்திருக்கும்படியாக ஆண்டவர் நம்மை பிரித்தெடுத்தாராம். வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது எனக்கேற்ற பரிசுத்தவான்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் நீங்கள் பரிசுத்தமாயிருங்கள் என்று நாம் கர்த்தருடைய வேதத்திலே தேடி வாசிக்க முடியும். ஒருவேளை நாம் வேதத்தை வாசிக்கின்ற பொழுது அனுதின ஜீவிதத்திலே என்னுடைய செயல்பாடுகள், என்னுடைய பேச்சு, என்னுடைய நடக்கை, என்னுடைய சிந்தை எல்லாம் கர்த்தருக்கேற்ற பரிசுத்தத்தோடு கூட காணப்பட வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் உங்களை பிரித்தெடுத்து இந்த கர்த்தருடைய சரீரமாகிய சபையிலே வைத்திருக்கிறார் என்பதை நீங்கள் மறந்து போக வேண்டாம். ஆனால் நம்மில் அநேகர் அப்படிப்பட்ட ஒரு கிருபையை மறந்து அநேக வேளைகளிலே நாம் அஞ்சனம் பார்க்கிறவர்களும் குறி சொல்லுகிறவர்களுமாகிய இருக்கிற புருஷனாகிலும் ஸ்திரீயாகிலும் என்று வேதம் சொல்லுகிறது. நம்மிலே அநேகர் இயேசு கிறிஸ்துவை நன்றாய் அறிந்திருந்தும் ஒருவேளை உலக பிரகாரமாய் வாழுகின்ற ஒரு அனுபவத்தை நாம் பார்க்கிறோம். சிலர் நாள் பார்க்கிறார்கள், சிலர் ஒருவருக்கு ஒருவர் விரோதமாய் செயல்படும்படியாய் ஒருவேளை குறி சொல்லுகிறவனிடத்திலே சொல்லுகிறார்கள், சிலர் பில்லி சூனியம் ஏவல் வைக்கிறவிடத்திலே சொல்லுகிறார்கள். ஆனால் இவையெல்லாம் கர்த்தருக்கு பிரியமானதல்ல. இவையெல்லாம் நாம் நம்மை விட்டு தூரப்படுத்த வேண்டிய காரியம். இயேசு இயேசு என்று சொல்லிக்கொண்டும் இன்றைக்கும் ஒருவேளை மனிதனை நோக்கி ஓடுகிற ஒரு கூட்டத்தை நாம் பார்க்க முடியும். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இஸ்ரவேல் யார் என்றால் பிரித்தெடுக்கப்பட்டவன், பிரித்தெடுக்கப்பட்டவள், இயேசுவுக்காக பரிசுத்தத்தோடு கூட வாழும்படியான அழைப்பை பெற்றவர்கள், கர்த்தருக்காக பலமாய் நிற்கும்படியாய் அழைப்பை பெற்றவர்கள், கர்த்தரோடு கூட வாழும்படியாய், கர்த்தரோடு கூட நடக்கும்படியாய் அழைப்பை பெற்றவர்கள் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. எனவேதான் கர்த்தர் யாரெல்லாம் எல்லாம் பிரித்தெடுத்து வைத்திருக்கிறாரோ, அல்லது யாரெல்லாம் கர்த்தருக்கென்று பரிசுத்தத்தோடு கூட காணப்படுகிறார்களோ, கர்த்தருடைய நாமத்தை யாரெல்லாம் ஒருவேளை பலமாய் அறிந்து அவருக்கு பின் சென்று நடக்கிறார்களோ அவர்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். இஸ்ரவேல் யார்? கர்த்தருடைய ஜனம், பிரித்தெடுக்கப்பட்டவர்கள், பரிசுத்தத்திற்கென்று பிரித்தெடுக்கப்பட்டவர்கள், பரிசுத்தத்திலே நிலைத்திருக்கும்படியாய் பிரித்தெடுக்கப்பட்டவர்கள். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது கர்த்தருக்கு பிரியம். இரண்டாவதாக 1 ராஜாக்களின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது 31ஆம் வசனம் சொல்லுகிறது, உனக்கு இஸ்ரவேல் என்னும் பேர் இருப்பதாக என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். நாம் இங்கே பார்க்கிற ஒரு சம்பவம் என்னவென்றால், பாகால் தீர்க்கதரிசிக்கும் எலியா தீர்க்கதரிசிக்கும் இடையே ஒரு சோதனை நடப்பதை குறித்து நாம் பரிசுத்த வேதாகமத்தின் மூலமாக அறிந்து கொள்ள முடியும். எலியா தீர்க்கதரிசி பாகால் தீர்க்கதரிசிகளை பார்த்து சொல்கிறார், நீங்கள் அநேகராயிருக்கிறீர்கள், நீங்கள் பலி செலுத்துங்கள் என்று சொல்லிவிட்டு, ஒருவேளை அவருடைய சத்தம் கேட்கப்படவில்லை, பதில் இல்லை, உத்தரவு கொடுப்பார் இல்லை என்பதை நாம் வாசிக்க முடியும். ஆனால் மத்தியான வேளை சென்ற பின்பு அந்தி பலி செலுத்தும் நேரமட்டாக சன்னதம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் ஒரு உத்தரவும் பிறக்கவில்லை. அப்பொழுது எலியா சகல ஜனங்களையும் நோக்கி, என்கிட்டே வாருங்கள் என்று சொல்லி இந்த ஜனங்களை அழைத்து தகர்க்கப்பட்ட பலிபீடத்தை செப்பனிட்டு உனக்கு இஸ்ரவேல் என்னும் பேர் இருப்பதாக என்று சொன்னான். ஒருவேளை நம்முடைய விசுவாச வாழ்க்கையிலே நம்முடைய இருதயமாகிய பலிபீடம் பாவத்தினாலும் பெருந்தண்டினாலும் அக்கிரமத்தினாலும் இன்னும் தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தினாலும் நிறைந்திருப்பதை நீங்கள் நன்றாய் அறிந்திருப்பீர்கள். உங்களுடைய செயல்பாடு உங்களுக்கு நன்றாய் தெரியும், உங்களை விட தேவனுக்கு மிகவும் அழகாய் தெரியும். வேதம் சொல்லுகிறது, அவருக்கு மறைவானது ஒன்றுமில்லை என்று சொல்லி நாம் கர்த்தருடைய வார்த்தையிலே மிக தெளிவாக வாசிக்க முடியும். அப்படி இருதயமாகிய பலிபீடம் கர்த்தருக்கு பிரியமில்லாத கசப்பினாலும் வைராக்கியத்தினாலும் ஒருவேளை மூர்க்கத்தினாலும் நிரம்பி இருக்கிறதை நாம் பார்க்க முடியும். எல்லாரும் அல்ல, சில பரிசுத்தவான்கள் உண்டு, சில பரிசுத்தவாட்டிகள் உண்டு. ஆனால் நம்மில் அநேகர் ஒருவேளை சில கொள்கைகளினாலே சில செயல்பாடுகளினாலே நம்முடைய இருதயமாகிய பலிபீடம் தகர்க்கப்பட்டு கிடக்கிற ஒரு காட்சியை நாம் பார்க்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன்னுடைய இருதயமாகிய பலிபீடம் கர்த்தருக்கு முன்பதாக பரிசுத்தமாய் காணப்படுகின்ற பொழுது, கர்த்தருக்கு பிரியமாய் காணப்படுகின்ற பொழுது, ஆண்டவர் உன்மேல் பிரியம் வைக்க போதுமானவராக இருக்கிறார். வேதத்திலே நாம் வாசிக்கிறோம், எலியா என்ற தேவனுடைய மனிதன் தகர்க்கப்பட்ட பலிபீடத்தை செப்பனிட்டான், அதை சரிப்படுத்தினான், அதை கர்த்தருக்கு பிரியமான ஒரு பலிபீடமாய் மாற்றினான். அதை கர்த்தருக்கு பிரியமான பலிபீடமாய் மாற்றின பின்பு கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, உனக்கு இஸ்ரவேல் என்னும் பேர் இருப்பதாக என்று சொன்னான். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இஸ்ரவேல் யார் என்றால் செப்பனிடப்பட்டவன், செப்பனிடப்பட்டவன். நம்முடைய இருதயம் கர்த்தருக்கேற்ற இருதயமாய் நாம் ஒப்படைத்துக் கொள்ளுகின்ற பொழுது நீங்கள் இஸ்ரவேலர் என்று அழைக்கப்படுகிறீர்கள், நீங்கள் கர்த்தருடைய ஜனமாக இருக்கிறீர்கள் என்பதை குறித்து வார்த்தை இன்னும் ஆழமாய் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன்னை நீயே சோதித்து பார், உன்னுடைய இருதயங்கள் எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது. வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது நம்முடைய இருதயம் திருக்குள்ளதும் மகா கேடுள்ளதுமாயிருக்கிறது. நம்முடைய இருதயம் மன மேட்டிமையினாலே நிரம்பி இருக்கிறது. நம்முடைய இருதயம் கடினத்தினாலே நிரம்பி இருக்கிறது. எத்தனையோ விசை கர்த்தருடைய வார்த்தையை கேட்டாலும் நம்முடைய இருதயம் கடினப்பட்டு கொண்டே இருப்பதை நாம் அறிந்திருக்க முடியும். கர்த்தருடைய வேதத்தை வாசிக்கின்ற பொழுது நம்முடைய இருதயம் கசப்பினாலும் கோபத்தினாலும் பலவிதமான சிந்தனைகளினாலும் நிரம்பி இருப்பதை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, இருதயத்தின் நிறைவினாலே அவன் அவன் வாய் பேசும் என்பதை குறித்து நாம் வேத வாக்கியங்களிலே தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். விசுவாச வாழ்க்கையிலே உன்னுடைய இருதயம் கர்த்தருக்கு நேராய் காணப்படுமே என்றால், உன்னுடைய இருதயத்திலே காணப்படுகிற வேண்டாத காரியங்கள், அருவருப்புகள் எல்லாம் அகற்றப்பட்டு விட்டால் நீ கர்த்தருடையவன் என்று வேதம் சொல்லுகிறது. நீ கர்த்தருடைய ஜனம் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. எனவே செப்பனிடப்பட்டவன் இஸ்ரவேலன் அல்லது கர்த்தருடைய ஜனம் என்பதை குறித்து நாம் வேத வாக்கியத்திலே ஆழமாய் அறிந்து கொள்ள முடியும். மூன்றாவதாக, கடைசியாக நாம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் 32ஆம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, யாக்கோபுக்கு அநேக விதமான ஆசீர்வாதங்கள் இருந்தது. யாக்கோபுக்கு ஒருவேளை திரளான கால்நடைகள் இருந்தது. யாக்கோபு மிகவும் ஆசீர்வதிக்கப்பட்டவனாக காணப்பட்டான். ஆனாலும் யாக்கோபினுடைய உள்ளத்திலே ஒரு பயம் இருந்தது. ஏனென்றால் தன்னுடைய தகப்பனை ஏமாற்றி சம்பாதித்த அந்த பொருட்களின் நிமித்தமாய் சமாதானமற்றவனாய், தன்னுடைய சொந்த சகோதரனுக்கு பயந்தவனாய் அவன் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு அனுபவத்தை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்க முடியும். யாக்கோபுக்கு எல்லாம் இருந்தது, ஆனால் சமாதானம் இல்லை. யாக்கோபுக்கு எல்லா ஆசீர்வாதங்களும் இருந்தது, ஆனால் பயத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருந்தான் என்று நாம் கர்த்தருடைய வேதத்திலே தெளிவாய் வாசிக்க முடியும். எனவே ஒரு நாள் யாக்கோபு பிந்தி தனித்திருந்தான். யாக்கோபு பிந்தி தனித்திருந்து தேவனோடு கூட ராம் முழுவதும் போராடினான் என்று வசனம் சொல்லுகிறது. வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது போராடி ஜெபிக்கிறவன் இஸ்ரவேலன் என்று வேதம் சொல்லுகிறது. போராடி ஜெபித்தான். என்ன போராடி ஜெபித்தான்? ஆண்டவரே, நீர் என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உம்மை போக விடேன் என்று சொல்லி அவன் கர்த்தரை நோக்கி போராடி ஜெபித்தான். ஓசியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, அவன் அழுது ஆண்டவரை நோக்கி கெஞ்சினான் என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருக்கிறவர்களை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவர்கள் இஸ்ரவேலர் என்பதை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். இங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆண்டவர் உன் பேர் என்ன என்று கேட்டார். யாக்கோபு என்றார். ஒருவேளை யாக்கோபின் தகப்பன் அவனிடத்தில் உன் பேர் என்ன என்று கேட்ட பொழுது ஏசா என்று சொன்னான். ஏமாற்றினான் தகப்பனை. ஆனால் கர்த்தருக்கு முன்பதாக எல்லாம் வெளியரங்கமாய் இருக்கிறபடியினாலே, கர்த்தருக்கு முன்பதாக கர்த்தருடைய ஆவியானவர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறபடியினாலே, உன் பேர் என்ன என்று கேட்ட மாத்திரத்திலே யாக்கோபு என்றான். ஆண்டவர் அவனை பார்த்து சொன்னார், உன் பேர் இனி யாக்கோபு எண்ணப்படாமல் இஸ்ரவேல் எண்ணப்படும். தேவனோடும் மனிதனோடும் போராடி மேற்கொண்டாயே என்று சொல்லி அவனுடைய பெயர் இஸ்ரவேல் என்று சொன்னார். வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, யாக்கோபு ஆண்டவரை பார்த்து உம்முடைய நாமத்தை எனக்கு அறிவிக்க வேண்டும் என்று கேட்டான். அதற்கு அவர், நீ என் நாமத்தை கேட்பானே என்று சொல்லி அங்கே அவனை ஆசீர்வதித்தார். அப்பொழுது யாக்கோபு, நான் தேவனை முகமுகமாய் கண்டேன் என்று சொன்னான். அல்லேலூயா. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தருடைய சமூகத்திலே உறுதியாய் தரித்திருந்து ஜெபத்திலே உறுதியாய் இருக்கிறவர்கள், அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்க முடியும். ஜெபத்திலே உறுதியாய் இருக்கிறவர்கள், ராம் முழுவதும் போராடி ஜெபிக்கிறவர்களை குறித்து வேதம் சொல்லுகிறது, உனக்கு இஸ்ரவேல் என்னும் பேர் இருப்பதாக என்று வார்த்தை சொல்லுகிறது. விசுவாச வாழ்க்கையிலே இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். ஒருவேளை நாம் கர்த்தருக்கு பிரியமான ஒரு ஜனமாய், அல்லது நான் பிரித்தெடுக்கப்பட்ட அனுபவத்திலே பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளுகிற ஒரு ஜனமாய், அனுதினமும் தேவனுக்கு முன்பதாக பரிசுத்தமாய் நிலை பெற்றிருக்கிற ஒரு ஜனமாய் காணப்படுகின்ற பொழுது ஆண்டவர் உன்னை சொல்லுகிறார், உனக்கு இஸ்ரவேல் என்று பெயர் இருப்பதாக என்று சொல்லி. அது மாத்திரமல்ல, நாம் தொடர்ந்து இரண்டாவதாக தியானித்த பொழுது நம்முடைய இருதயமாகிய பலிபீடம் செப்பனிட்டப்பட்டு கர்த்தருக்கேற்ற பலிபீடமாய், கர்த்தர் வந்து வாசம் பண்ணுகிற ஒரு பலிபீடமாய் காணப்படுகின்ற பொழுது, கர்த்தருடைய பரிசுத்த அக்கினி இறங்கிக் கொண்டே இருக்கிற ஒரு பலிபீடமாய் காணப்படுகின்ற பொழுது, உனக்கு இஸ்ரவேல் என்னும் பேர் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, நான் கர்த்தரோடு கூட இருக்கிற அந்த அனுபவத்திலே, பரிசுத்தத்தோடு கூட வாழுகின்ற அந்த அனுபவத்திலே, தேவனோடு கூட போராடி ஜெபிக்கிற ஒரு நபராக நாம் காணப்படுகின்ற பொழுது, ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருக்கிற ஒரு நபராய் காணப்படுகின்ற பொழுது, ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு இஸ்ரவேல் என்னும் பேர் என்று சொல்லுகிறார். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். இஸ்ரவேல் யார்? பிரித்தெடுக்கப்பட்டவன், சொப்பனிடப்பட்டவன், போராடி ஜெபிக்கிறவன் என்று கர்த்தருடைய வார்த்தை நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒருவேளை பழைய ஏற்பாட்டின் காலத்திலே நோவா தேவனோடு கூட சஞ்சரித்து கொண்டிருந்தான், ஏனோக் தேவனோடு கூட சஞ்சரித்து கொண்டிருந்தான், யாக்கோபு தேவனோடு கூட போராடி ஜெபித்தான். சுவாச வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட கிருபைகளை நாம் பலமாய் பெற்றிருக்கின்ற பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்றே விரும்புகிறார். கர்த்தர் வேண்டிய மட்டும் எல்லா நன்மையினாலும் எல்லா ஆசீர்வாதங்களினாலும் உங்களை நிரப்ப வேண்டும் என்றே விரும்புகிறார். ஆனால் அவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற ஒரே ஒரு காரியம், நான் கர்த்தருடைய ஜனமாய் காணப்பட வேண்டும், நாம் கர்த்தருக்குரியவர்களாக காணப்பட வேண்டும், நான் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆழமாய் வாழுகிற ஒரு நபராக காணப்பட வேண்டும். விசுவாச வாழ்க்கையிலே பரிசுத்தத்தை காத்துக்கொண்டு அநேகர் மத்தியிலே பரிசுத்தத்தோடும் பயபக்தியோடும் நற்சாட்சியோடும் வாழுகின்ற ஒரு நபராய் காணப்பட வேண்டும் என்று பரிசுத்த ஆண்டவர் விரும்புகிறார். பிரித்தெடுக்கப்பட்ட அனுபவத்திலே, சொப்பனிடப்பட்ட அனுபவத்திலே, போராடி ஜெபிக்கின்ற அனுபவத்திலே நாம் எப்படிப்பட்டவர்களாக காணப்படுகிறோம்? ஒரு இத்தகைய கிருபையை நாம் பெற்றிருப்போம் என்றால் நிச்சயமான ஆசீர்வாதங்கள், நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்ற வாக்குத்தத்தம், அவன் வர வர மிகவும் விருத்தி அடைந்தான் என்ற வாக்குத்தத்தம், அவன் வர வர மிகவும் பெரியவனானான் என்ற வாக்குத்தத்தம் உங்களுக்குள்ளே பலமாய் வந்து நிறைவேறும்படியாய் பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்வார். சுவாச வாழ்க்கையிலே நான் பிரித்தெடுக்கப்பட்ட அனுபவத்திலே சரியாய் காணப்படுகிறேனா? அழைப்பை பெற்ற அனுபவத்திலே சரியாய் காணப்படுகிறேனா? அல்லது உலகத்தோடு கூட ஒட்டி வாழுகின்ற ஒரு நபராக காணப்படுகிறேனா? இயேசு கிறிஸ்து இப்படி சொன்னார், நான் உலகத்தான் அல்லாதது போல நீங்களும் உலகத்தார் அல்ல என்று சொன்னார். அழைப்பை பெற்றிருக்கிறோம். கர்த்தருடைய சரீரமாகிய சபையிலே கர்த்தரை ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம். கர்த்தருக்கேற்ற பரிசுத்தத்தோடு கூட நாம் காணப்படுகிறோமா? சற்று நம்மை நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். ஆண்டவர் சொல்லுகிறார், இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி அநேக வேளைகளிலே நான் வழி தப்பி விடுகிறேன். அநேக வேளைகளிலே சுய புத்தியின் மேல் சாய்ந்து உம்மை விட்டு சோரம் போய் விடுகிறேன். அநேக வேளைகளிலே என்னுடைய சுய விருப்பத்தை நிறைவேற்றும்படியாய் நான் உம்மை விட்டு விலகி போகிறேன். என்னை மன்னியும் என்று கேட்கின்ற பொழுது ஆண்டவர் உங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ள போதுமானவராக இருக்கிறார். கர்த்தர் உங்களுக்குள்ளே பலத்த அற்புதங்களை செய்ய போதுமானவராக இருக்கிறார். யாக்கோபுக்குரிய ஆசீர்வாதங்களினாலே கர்த்தர் உங்களை நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவரிடத்திலே நாம் நம்மை அப்படியே ஒப்படைத்துக் கொள்ளுவோம். ஆண்டவரே உமக்கு பின் சென்று நடப்பேன் என்று சொல்லி நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்தி கொள்ளுவோம். நாம் ஜெபிப்போம். இயேசுவின் பின்னே போகத் துணிந்தேன், இயேசுவின் பின்னே போகத் துணிந்தேன், இயேசுவின் பின்னே போகத் துணிந்தேன், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான். சிலுவை என் முன்னே, உலகம் என் பின்னே, சிலுவை என் முன்னே, உலகம் என் பின்னே, சிலுவை என் முன்னே, உலகம் என் பின்னே, பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான், பின்னோக்கே நான். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேளைக்காக நாங்கள் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். பிரித்தெடுக்கப்பட்ட அனுபவத்திலும் சொப்பனிடப்பட்ட அனுபவத்திலும் போராடி ஜெபிக்கிற அனுபவத்திலும் இதோ உம்முடைய ஜனங்கள் உம்மோடு கூட இருக்கிறவர்களாக காணப்பட ஆண்டவர் உதவி செய்யும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம்.
எங்களிடத்திலே காணப்படுகிற வேண்டாத சிந்தனைகள், வேண்டாத காரியங்கள், மனமேட்டிமை, பெருமை போன்றவைகள் ஆண்டவரே எங்களை விட்டு அகன்று போக பண்ணும்படியாய், குறிப்பாக எங்களுடைய இருதயமாகிய பலிபீடம் உமக்கேற்ற பரிசுத்தத்தோடு கூட காணப்பட ஆண்டவர் உதவி செய்யும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். அநேகர் உம்மை விட்டு விலகி நிற்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே, மாம்சத்தின் மீது சாய்ந்து மாம்ச புயபலத்தை நம்பி தேவனை விட்டு விடுகிற ஆண்டவரே அநேகரை பார்க்கிறோம். அப்படி இராதபடிக்கு ஆண்டவரே எங்களை நாங்கள் உம்மிடத்திலே அர்ப்பணித்து உமக்காக பலமாய் நிற்கிறவர்களாக காணப்பட பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்வீராக. வார்த்தைகளை கேட்டவர்களை பலப்படுத்தும் ஆண்டவரே. இந்த வார்த்தை இவர்களை உருவாக்கட்டும், இவர்களுக்குள்ளே புதிய காரியங்களை செய்யட்டும். கடைசி நாட்களிலே உமக்காக வைராக்கியத்தோடு கூட நிற்கத்தக்கதான கிருபையை கர்த்தர் ஜனங்களுக்குள்ளே நிறைவாய் உண்டாக்குவீராக. அது நிமித்தமாய் எல்லா ஆசீர்வாதங்களையும் இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்ற அந்த வார்த்தையும் ஆசீர்வாதங்களையும் சுதந்திரித்துக் கொள்ள, நான் கர்த்தருடையவன், நான் கர்த்தருடையவள் என்று சொல்லி தங்களை சமூகத்திலே நிலைநிறுத்திக் கொள்ள பரிசுத்த ஆவியானவர் அதிகம் அதிகமாய் உதவி செய்யும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். வார்த்தைகளை கேட்டவர்களை பலப்படுத்தும், ஆசீர்வதியும். பிரித்தெடுக்கப்பட்ட அனுபவத்திலே, செப்பனிடப்பட்ட அனுபவத்திலே, போராடி ஜெபிக்கிற ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருக்கிற அனுபவத்திலே இவர்கள் நிற்க கிருபை தாரும். அதற்காக உம்மை மாத்திரம் உறுதியாய் பற்றி கொண்டவர்களாக காணப்பட ஆண்டவர் உதவி செய்வீராக. வார்த்தைகளை கேட்டவர்களை பலப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமீன், ஆமீன்.